வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். கட்டும் பதற்றம் அப்படின்னு சொல்லணும். ஒருத்தரையும் விடாதீங்க அப்படின்னு India வந்து இப்போ விஸ்வரூபம் எடுத்திருக்காங்க. அவங்க எங்கே இருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் போட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லி அதிரடியான உத்தரவு ஒன்று நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் அதிரடியாக களமிறங்குது ஒரு முக்கியமான ஆயுதம். இனிமே India தான், இந்தியாவுடைய ராஜ்யம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அதிரடியான சம்பவத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பெரும் பதற்றம் ஒன்று. அமெரிக்கா வந்து கடுமையான தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால பல நாடுகள் வந்து இப்போ அதிர்ச்சியில இருக்காங்க. அப்படி அமெரிக்கா யார் மேல தாக்குதல் நடத்துறாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கும் நண்பர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. India வுக்கு வந்த வணிக கப்பல் மேல தாக்குதல் நடத்தியவர்கள் கடலுடைய ஆழத்தில் இருந்தாலும் கண்டுபிடிச்சு உரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு நம்முடைய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இப்போ காட்டமாக பேசியிருக்கிறாரு. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 3 மாதங்களாக போர் நடைபெற்றுட்டு வருது. இந்த போர்ல ஏமனை சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக செயல்பட்டுட்டு வர்றாங்க. செங்கடல் மற்றும் அரபிக்கடல்ல பயணிக்கும் இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல்கள் மேல தாக்குதல் நடத்துறது மற்றும் கப்பல்களை கடத்துவது போன்ற நாச வேலைகள்ல ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இதனால செங்கடல் மற்றும் அரபிக்கடலின் மேற்கு பகுதியில பதற்றமான சூழல் நிலவிட்டு வருது. இந்த நிலையில தான் அரபிக்கடல்ல India வுக்கு வந்து கொண்டிருந்த இஸ்ரேலுடன் தொடர்புடைய வணிக கப்பல் மேல ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இது இப்ப பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. லைபீரியா நாட்டு கொடியேற்றப்பட்டு MV செம் புளுட்டோ அப்படிங்கிற சரக்கு கப்பல் சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு துறைமுகத்திலிருந்து கச்சா எண்ணெய் ஏற்றிக்கொண்டு India வுடைய மங்களூர் நோக்கி வந்திருக்கு. இஸ்ரேல் நாட்டுடன் தொடர்புடைய இந்த கப்பல்ல 21 இந்தியர்கள் மற்றும் நேபாள நாட்டுக்காரர் ஒருவர் அப்படின்னு மொத்தம் 22 மாலுமிகள் இருந்திருக்காங்க. இந்த கப்பல் குஜராத்துடைய போர்பந்தர் கடற்படையிலிருந்து 217 கடல் மைல் தொலைவில் அரபிக்கடல்ல சென்று கொண்டிருந்திருக்கு. அப்போது அதன் மேல ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதனால கப்பல் வந்து தீப்பற்ற ஆரம்பிச்சிருக்கு. மேலும் இந்த தாக்குதலின் கப்பலின் ஒரு பகுதி சேதமடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கப்பலுக்குள்ள தண்ணீர் புகுந்திருக்கு. இதனால கப்பலுடைய மின் விநியோகம் தடைப்பட்டு கப்பல் தொடர்ந்து இயங்க முடியாமல் நின்று போச்சு. உடனடியாக இந்திய கடலோர காவல் படையுடைய ICGS Vikram கப்பல் உடனடியாக சரக்கு கப்பல் இருக்கும் பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்ட சரக்கு கப்பல் பாதுகாப்பாக இருப்பதாகவும் மாலுமிகள் அனைவரும் நலமாக இருப்பதாகவும் இந்திய கடலோர காவல்படை சொன்னாங்க. தொடர்ந்து தாக்குதலுக்குள்ளான MV கெம் புளுட்டோ கப்பல் 21 இந்தியர்கள் மற்றும் ஒரு வியட்நாமியுடைய பணியாளர்களுடன் மும்பை துறைமுகத்துக்கு வந்துச்சு. தாக்குதல் சம்பவங்கள் காரணமாக வழிகாட்டுதல்களுக்காக INS Mormugao, INS Kochi மற்றும் INS Kolkata ஆகிய 3 கப்பல்களை அரபிக்கடல் பகுதியில் India நிலைநிறுத்தினாங்க. இந்த நிலையில தான் வணிக கப்பல் மேல தாக்குதல் நடத்தியதற்கு காரணமானவர்களை India கண்டறிஞ்சு உரிய நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
இது தொடர்பாக அவர் மேல என்ன சொல்றாருன்னா, வணிக கப்பல் மேல தாக்குதல் நடத்தியவங்களை கடலுடைய ஆழத்துல இருந்தாலும் India கண்டுபிடிக்கும், அவங்க மேல தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அரபிக்கடல்ல MV செம் புளுட்டோ அப்படிங்கிற கப்பல் மீதும் செங்கடல்ல MV Saibaba அப்படிங்கிற கப்பல் மீதும் நடத்தப்பட்ட தாக்குதலை அரசு மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொண்டிருக்காங்க. கடற்படை கண்காணிப்பை தீவிரப்படுத்தி இருக்கு. இந்த தாக்குதலை யார் முன்னெடுத்திருந்தாலும் அவர்கள் கடலுக்கு அடியில் இருந்தாலும் கண்டுபிடிப்போம், தாக்குதலுக்கு பின்னணியில் உள்ளவர்களை நீதியின் முன் நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்திய பெருங்கடல்ல பாதுகாப்பை வந்து India தான் வழங்கிட்டு வருது. அதனால இந்த பாதுகாப்புக்கு எதிராக யார் வந்து குந்தகம் விளைவிக்கும்னு நினைச்சாலும் அவங்களுக்கு சரியான பாடம் புகட்டப்படும் அப்படின்னு ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் உடனடியாக India என்ன பண்ணியிருக்காங்கன்னா களமிறக்கியிருக்காங்க கடல் ராசாவை. அதாவது கடற்படைக்கு வலு சேர்க்கும் விதத்துல INS இம்பாலை வந்து இறக்கியிருக்காங்க. இனி நம்முடைய ராஜ்யம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட INS Imphal அப்படிங்கிற கப்பல் இன்னைக்கு நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இந்த விழாவில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்றிருக்கிறாரு. வங்கக்கடல், அரபிக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல் அப்படின்னு மூன்று முக்கிய கடல்களை எல்லையாக கொண்டிருக்கும் India வுக்கு கடற்படையை வலுவாக கட்டமைக்க வேண்டியது அவசியமாகும். அந்த வகையில தான் புதிய அப்டேட்டுகளை இந்திய கடற்படை தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றாங்க. இதன் தொடர்ச்சியாக தான் தற்போது INS Imphal அப்படிங்கிற போர்க்கப்பலை களத்துல இறக்கி கெத்து காமிச்சிருக்காங்க India. சுமார் 163 மீட்டர் நீளமும் 7400 டன் எடையும் கொண்ட இந்த கப்பல் நாட்டுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கும். நாட்டின் வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கும் நகரத்தின் பெயரை இந்த கப்பலுக்கு சூட்டியுள்ளதன் மூலம் நாட்டுடைய ஒற்றுமையை இந்திய கடற்படை வெளிப்படுத்தியுள்ளதாகவே அதிகாரிகள் சொல்றாங்க. இந்த கப்பலுடைய சிறப்பம்சமே இதில் இருக்கும் சூப்பர் சோனிக் ஏவுகணை தான். மணிக்கு 1236 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று இந்த ஏவுகணைகள் இலக்கை தாக்கும். இந்த கப்பலின் கட்டுமானத்தில் 75% உள்நாட்டு பொருட்கள் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதை நீர்மூழ்கி கப்பலை தாக்கும் வகையில் ஏவுகணைகள் இருக்கிறதுனால கடல் பரப்புல இந்த கப்பலை தாண்டி எதுவும் இந்திய எல்லைக்குள்ள ஊடுருவ முடியாது. நம்ப முடியாத குறைந்த காலத்துல இந்த போர்க்கப்பல் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதாவது கடந்த 2017ஆம் ஆண்டு இந்த கப்பலை கட்டும் பணிகள் வந்து தொடங்குச்சு. 2 வருஷத்துல, அதாவது 2019ஆம் ஆண்டுல கப்பலுடைய முழு கட்டுமானமும் முடிக்கப்பட்டு சோதனைக்காக கடல்ல இறக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தொழில்நுட்பமாக மேம்படுத்தப்பட்டிருக்கு. ஆங்கிலேயர் காலத்துல விடுதலைக்காக போராடிய மணிப்பூர் மக்களுடைய தியாகங்களை நினைவு கூறும் வகையில இம்பால் அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. சமீப காலமாக China வுடைய உளவு கப்பல்கள் இந்திய பெருங்கடல் பகுதியில் கடும் ஆதிக்கத்தை செலுத்திட்டு வருது. அதனால இதற்கு முடிவு கட்ட India வந்து தன்னுடைய கடற்படையின் பலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிட்டு வருது. இதன் வெளிப்பாடாக தான் INS Imphal இருக்கு. இந்த கப்பல் இன்னைக்கு மும்பையில் இருக்கும் கடற்படை தளத்திலிருந்து பயன்பாட்டுக்கு வருது. இந்த நிகழ்ச்சியில பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்று இதை வந்து நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம வணிக கப்பல் மேல நீங்க தாக்குதலா நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரபிக்கடல்ல போர்க்கப்பலை நிறுத்தியிருக்காங்க India. India வுடைய மேற்கு அரபிக்கடல் எல்லை பகுதியில வணிக கப்பல் மேல நடக்கும் தாக்குதலின் எதிரொலியாக இந்திய கடற்படை வந்து 3 போர்க்கப்பல்களை அரபிக்கடல்ல நிறுத்தியிருக்கு.
2 நாட்களுக்கு முன்னாடி மங்களூர் துறைமுகத்துக்கு வந்து கொண்டிருக்கும் வழியில இந்தியாவுடைய மேற்கு கடற்கரை பகுதியில் ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளாகி மும்பை துறைமுகத்துக்கு வந்துள்ள MV கெம் புளூட்டோ கப்பலில் இந்திய கடற்படையின் வெடிகுண்டு அழிப்பு குழு வந்து திங்கட்கிழமை விரிவான ஆய்வை நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில தான் அரபிக்கடல் பகுதியில் வணிக கப்பல்களில் தொடர்ந்து தாக்குதல் நடந்துட்டு வரும் நிலையில கண்காணிப்புக்காக P-8I நீண்ட தூர ரோந்து விமானம், போர்க்கப்பல்கள் INS Mormugao, INS Kochi மற்றும் INS Kolkata ஆகிய 3 கப்பல்களையும் பாதுகாப்புக்காக நிலைநிறுத்தியிருக்காங்க அப்படின்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து கப்பற்படையுடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாருன்னா, புளூட்டோவின் வருகையினை தொடர்ந்து இந்திய கடற்படையின் வெடிகுண்டு அழிப்பு குழுவினர் கப்பல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுடைய தன்மை குறித்து முதற்கட்ட ஆய்வை நடத்தினாங்க. தாக்குதல் நடத்தப்பட்ட பரப்பளவு, அங்கு கிடைத்த பொருட்கள் மூலம் ட்ரோன் தாக்குதல் குறித்து அறிய முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இருந்தாலும் என்ன வகையான மற்றும் எவ்வளவு அளவு வெடிமருந்துகள் பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிற குறித்து அரிய தடயவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆய்வு வந்து தேவைப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. வெடிகுண்டு அழிப்பு குழுவின் ஆய்வினை தொடர்ந்து MV கெம் புளூட்டோவை இயக்குவதற்காக மும்பையில் உள்ள அதன் பொறுப்பாளர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. கப்பலிலிருந்து சரக்குகளை மற்றொரு கப்பல்களுக்கு மாற்றும் முன்பு பல்வேறு அமைப்புகளின் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். தாக்குதல் சம்பவங்கள் ஏற்படுத்தியிருக்கும் கவலை காரணமாக வழிகாட்டுதல்களுக்காக INS Mormugao, INS Kochi மற்றும் INS Kolkata ஆகிய 3 கப்பல்களை அரபிக்கடல் பகுதியில் நிலைநிறுத்தியிருக்கு அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக ஒரு பெரும் பதற்றம் அப்படின்னு சொல்லணும். ஈரான் ஆதரவு படைகள் மேல அமெரிக்கா வந்து கடுமையான தாக்குதலை நடத்திட்டு வர்றாங்க. மத்திய கிழக்கு பகுதியில் ஏற்கனவே பதற்றமான சூழல் நிலவிட்டு வரும் நிலையில அமெரிக்கா இங்கே நடத்தியிருக்கும் தாக்குதல் ஒன்று இப்போ பரபரப்பை கிளப்பியிருக்கு. கடந்த சில காலமாகவே மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றமான ஒரு சூழல் நிலவிட்டு வருது. அதிலேயும் குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் போருக்கு அப்புறம் பதற்றம் அதிகரிச்சிருக்கு. இந்த போர் அந்த பிராந்தியத்தில் இருந்த அமைதியை வந்து முற்றிலுமாக சீர்குலைச்சிருக்கு. இரண்டு நாடுகளுக்கும் இடையே நடக்கும் இந்த போர் பிராந்திய போராக மாறிவிடக்கூடாது அப்படிங்கிறதா அனைத்து நாடுகளுடைய விருப்பமாக இருக்கு. ஆனால் களத்தில் அதுக்கு நேர்மாறான நிகழ்வுகள் தான் நடந்துட்டு வருது. ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா படையினர் அங்கு அண்டை நாடுகள் மேலேயும் அமெரிக்க படைகள் மேலேயும் தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. ஹமாஸ் படை மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலை நிறுத்த வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி அவங்க இந்த தாக்குதலை நடத்திட்டு வர்றாங்க. இதனால இங்கே பதற்றம் வந்து அதிகரிச்சுட்டு வருது. மேலும் எங்க அங்கு பிராந்திய மோதல் வெடிக்குமோ அப்படிங்கிறது பலருடைய அச்சமாக இருக்கு. இதற்கிடையில தான் மத்திய கிழக்கு பகுதியில பதற்றம் அதிகரிச்சிருக்கு. அதாவது ஈராக் பகுதியில அமெரிக்க ராணுவம் பல ஆண்டுகளாகவே இருந்துட்டு வருது. இந்த அமெரிக்க படைகளை குறிவச்சு ஈரான் ஆதரவு படைகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுல 3 அமெரிக்க வீரர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில அமெரிக்கா வந்து இறங்கியிருக்காங்க. ஈராக்கில் இருக்கும் ஈரான் ஆதரவு படைகள் மேல அமெரிக்க படைகள் இப்போது தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. இந்த தாக்குதல் வந்து தேவையான ஒண்ணு அப்படின்னும் அமெரிக்க வீரர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நாட்டுடைய பாதுகாப்பு செயலாளரான லாயிட் ஆஸ்டின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு.
இது தொடர்பாக அவர் மேல என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு அமெரிக்க அதிபருடைய வழிகாட்டுதலின்படி அமெரிக்க ராணுவ படைகள் ஈராக்கில் இருக்கும் கட்டாய் ஹிஸ்புல்லா மற்றும் அதன் மற்ற குழுக்கள் பயன்படுத்தும் 3 தளங்கள்ல தேவையான மற்றும் பதிலடி தாக்குதலை நடத்துச்சு. ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கும் அமெரிக்க படைகள் மீது தொடர் தாக்குதல் நடத்தப்படும் நிலையில அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதலை நடத்தியிருக்கோம். ஈரானுடைய ஹிஸ்புல்லா அமைப்பு அமெரிக்க படைகள் இருக்கும் எர்பில் விமான தளத்துல தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இந்த தாக்குதல்ல 3 பேர் காயமடைஞ்சாங்க. அதுல ஒருவருடைய உடல்நிலை மிக மோசமாக இருக்கு. அவர்கள் விரைவாக குணமடைய வேண்டும் அப்படின்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன். அதிபர் பைடன் அமெரிக்காவை பாதுகாக்க தேவையான நடவடிக்கை எடுக்க எப்போதும் தயங்க மாட்டாரு. நான் ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அமெரிக்கா எங்கள் வீரர்கள், எங்கள் நலன்களை பாதுகாக்க தேவையான நடவடிக்கை எடுக்க அதிபரும் நானும் ஒருபோதும் தயங்க மாட்டோம். இதுதான் எங்களுக்கு முக்கியமானது. அதே நேரம் நாங்கள் இந்த பிராந்தியத்தில் மோதலை அதிகரிக்க நாங்கள் முயலவே இல்லை. நாங்கள் எங்களுடைய வீரர்களையும் எங்கள் இராணுவ தளங்களையும் பாதுகாக்கவே தேவையான நடவடிக்கைகளை எடுக்கிறோம். அதிலிருந்து நாங்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் பெரும் பதற்றம் ஏற்பட்டு ஈரானுடைய ஆதரவு படைகள் மேல அமெரிக்கா தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. இதனால மத்திய கிழக்கு நாடுகள் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு உலக நாடுகளே இப்போ அதிர்ந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.